போராட்டங்கள் முடிவுக்கு நிச்சயமா வராது. கடவுள்கிட்ட உருகுனா மட்டும் பத்தாது. கடவுளை வணங்குறவங்களுக்கு இன்னும் செய்யக்கூடிய விஷயங்கள் ஏராளமானதாக இருக்கிறது. கடவுள் காத்துக்கிட்டு இருக்கிறாருங்க உங்களுக்கு வாரி வாரி கொடுக்க. உங்க பிரச்சனைகளை முடிக்கணும்னு தீவிரமா அவர் பல விஷயத்தை உங்க கண்கள் முன்னாடி வைக்கிறாரு. ஆனா அவருக்கு பிடிக்காத விஷயத்தை நீங்க கையில எடுக்கிறீங்க. அதனால வாழ்க்கையில அமைதி இல்லாத ஒரு இடத்துல நீங்க நிக்கிறீங்க. ஸோ எல்லாத்தையும் மாத்தலாம், மாற்ற முடியாதது அப்படின்றது இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை. முயற்சி செய்யணும், வெற்றி கிடைக்கிற வரைக்கும் முயற்சி செய்யணும், வெற்றி கிடைக்கிற வரைக்கும் உழைக்கணும். அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம், அதுல கிடைக்கக்கூடிய சக்தி வேற லெவலுக்கு உங்களை கொண்டு வந்து சேர்க்கும். நமக்கு முடியாதுன்னு ஒரு விஷயத்த கடவுள் நம்ம கிட்ட சொல்லுவார். ஆனா அது முடியும்னு நினைச்சு உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கை முழுவதும் நம்மள மாதிரி ஒரு ஏமாளி உலகத்திலே இல்லை. எத்தனையோ பேர் நம்மளை காரி துப்புனாங்க. ஆனா இனி அவங்க துப்பணுமா இல்லை, நம்ம அவங்க துப்பக்கூடாத அளவுக்கு நாம ஒரு கெத்தான வாழ்க்கையை வாழணுமான்னு முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு கடவுளுக்கு தெரிஞ்சதால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் காதுக்கு கடவுள் சேர்க்கிறார்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, உருகி உருகி வழிபட்டா கூட நம்பிக்கை அந்த இடத்துல இல்லை அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகத்தை முழுவதும் பெற முடியாம போயிடும்.
உங்களுடைய புத்தி, உங்க மனசு, இதுல கடவுள் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில சங்கடங்கள், சில மாய வலைகள் உங்களை மனசை மாத்தும், உங்களை பிரிக்கும் கடவுள்கிட்ட இருந்து. ஏன் பிரிக்குது தெரியுமா? நீங்களும் கடவுளும் ஒன்று சேர்ந்துட்டா அதுக்கு பிரச்சனை. அதனால உங்களை தவிக்க விட்டா பட்டே இருக்கும். மாயையை படைச்சது கடவுள் தான். ஸோ மாயை அப்படின்றது புதுசாக ஒன்றும் நம்ம அப்படியே வந்து ஏதோ சாத்தான் படைச்சதுன்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு பக்கம் வியப்பாகவும் இருக்கும், ஒரு பக்கம் ஷாக்காகவும் இருக்கும். நான் அப்படிதான் நினைச்சேன். ரெண்டு சக்தி இருக்கு, ஒன்று நல்லது, இன்னொன்று கெட்டது அப்படின்னு. ஒரே சக்தி தான், அது நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது. அது பல பிரிவுகளாக இங்கே பிரிஞ்சிருக்குது. அதான் ஆண்டவனுடைய சக்தி, கடவுளுடைய சக்தி. அதாவது கடவுள் பல சவால்களை நமக்கு முன்னாடி விடுறாரு. பையன் எதை எடுக்கிறான், பையன் எதை விடுறான் அப்படின்னு. அப்போ அதுதான் அங்கே கணக்கு ஸ்டார்ட் ஆகுது. எது மாதிரி எப்படி நம்ம வாழ்க்கையில எதை எடுக்கிறோம், எதை எடுத்தா நமக்கு சிறப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த கடவுள் பல கஷ்ட நஷ்டங்கள் மூலமா புரிய வச்சுக்கிட்டே இருக்கார். நம்மளாம் நினைக்கிறோமே துன்பம் ஜாஸ்தி இருக்குதுன்னு. ஸோ துன்பத்தை கொடுத்தாதானே அதற்கு ஒரு படிப்பை அவர் கொடுக்க முடியும். ஸோ துன்பத்தை கொடுக்கறதுக்கு காரணமே ஞானத்தை அடைவதற்காக, கஷ்டத்தை கொடுப்பதற்கு காரணமே அனுபவத்தை அடைவதற்காக. ஒரு ஸ்கூலோ காலேஜோ யூனிவர்சிட்டி இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, அங்கே டீச்சர்ஸ் இருக்காங்க, படிக்க வைக்கிறாங்க, படிப்பை சொல்லித்தராங்க. யாரோ எழுதின டெக்ஸ்ட் புக்கில் நம்ம படிக்கிறோம், மனப்பாடம் பண்ணுறோம், இல்லை புரிஞ்சு படிக்கிறோம், 100க்கு 100 மார்க் வாங்குகிறோம். நாம் வந்து ஸ்கூலில் ஃபஸ்ட்டு ரேங்க் எடுக்கிறோம், ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு ரேங்க் எடுக்கிறோம். சரி, ஸ்கூலில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்க, ஸ்டேட்டில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்க வாழ்க்கையில் என்ன எடுக்கிறாங்க? ஸோ படித்தவங்களை விட படிக்காதவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க. நம்ம பெற்ற அம்மாக்களை சொல்கிறேன், நம்ம பாட்டிகளை சொல்கிறேன். அப்போ அவங்களுக்கு என்ன வாழ்க்கை பாடம்? எங்கே படிக்கணும்? இங்கே தான் படிக்கணும். எதுவுமே அவசரப்பட்டு முடிவு பண்ணக்கூடாது. பாடத்தில் முதல் பாடம் இந்த பாடம் தான். எது நடந்தாலும் பொறுமையாக இரு. ஆனால் ரெண்டுத்தையும் நீ தவற விட்டுட்ட அப்படின்னா உன் வாழ்க்கை எங்கேயோ போயிடும், எங்கேயோ போயிடும். ஸோ இதுதான் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய பாடம். அந்த பாடத்தை நாம் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் நாம் ஜெயிச்சிடலாம். அப்போ வாழ்க்கை பாடத்தை எப்படி படிக்க முடியும்னா துன்பத்தின் மூலமாக படிக்க முடியும். ஒரு துன்பம் வருதுன்னா அந்த துன்பத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சு அந்த பாடத்தை படித்தா மறுபடியும் அது மாதிரி ஒரு துன்பம் டெஃபினெட்லி வரவே வராது.
எதுவுமே எடுக்க வேண்டிய விதத்தில் தான் இங்கே இருக்குது. அதான் நான் சொன்னேன், எதை எடுக்கிறீங்க? துன்பம் அப்படின்றத எடுக்கிறீங்களா, இல்லை துன்பத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாடத்தை எடுக்கிறீங்களா? வாழ்க்கையில ஜெயிச்சவங்க துன்பத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாடத்தை எடுத்தாங்க வாழ்க்கையில, அதை கரெக்டா ஃபாலோ பண்ணாங்க. மறுபடியும் துன்பம் வரல, புது துன்பம் வந்தது, அங்கிருந்து ஒரு பாடத்தை எடுத்தாங்க, அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்தாங்க. மறுபடியும் அதே மாதிரி துன்பம் வரல, மறுபடியும் புது துன்பம் வருது, அங்கிருந்து ஒரு பாடத்தை எடுத்தாங்க, மறுபடியும் அடுத்த கட்டத்துக்கு போனாங்க. அப்போ இவன் ஒரு ஒரு கட்டத்துல இவன் போய்கிட்டே இருக்கான். அந்த கட்டத்துக்கு இன்னொரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு போறதுக்கு காரணம் அந்த துன்பன்ற ஒரு பாடத்தை எடுத்ததால. ஆனா சிலர் அதே கட்டத்துல இருக்காங்க, அந்த கட்டத்துக்கு மேல போகல, அந்த கட்டத்திலையும் நிக்க முடியல, அதுக்கு கீழே இருக்கிற கட்டத்துக்கு வந்தாங்க, அதுக்கு கீழே இருக்கிற கட்டத்துக்கு அவங்க வந்தாங்க. ஏன்னா அவங்க எடுத்தது துன்பம் மட்டும். புரியுதா? ரெண்டு பாடம், துன்பம்ன்ற ஒரு பாடம், ரெண்டாவது துன்பத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாடம். அப்ப துன்பத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாடத்தை படிச்சா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். துன்பம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டா வாழ்க்கையில தோத்துக்கிட்டே இருக்கலாம். இவ்வளோதாங்க, இவ்வளோதான். அதனாலதான் படிச்சவங்களை விட படிக்காத நம்ம அம்மாக்கள் அவ்வளோ அழகா நிர்வகிச்சாங்க. ஒரு அம்மாவுக்கு ஒரு 3 பொண்ணுங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. ஒரு பொண்ணுக்கு புருஷன் குடிக்காரன் இல்லை, ஆனால் திறமை இல்லாதவன், கடன் வாங்கியே தன் குடும்பத்தை அழிக்கிறவன். அந்த பொண்ணையும் அந்த அம்மா பார்த்து புத்திமதி சொல்லணும். இன்னொரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணவன் குடிகாரன், ஆனால் வசதிக்கு பிரச்சனை இல்லை. மூணாவது பொண்ணை கட்டினவன் குடியும் இருக்குது, வசதியும் இல்லை, வீட்டில் இருக்கிற அண்டா சொம்பு அதெல்லாம் வந்து அடமானம் வச்சு குடிக்கிறவன். இது ஒரு கதைக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த 3 பெண்களையும் பெத்த அந்த அம்மா அழகாக சமாளிக்கிறாங்க. இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி. ஸோ அந்த பொண்ணாவே மாறிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்து கொடுத்து அதை முன்னுக்கு வர வைக்கிறாங்க. வாழ்க்கைன்றது ஒரு பாடம், இதெல்லாம் புரிஞ்சுக்கோ அப்படி இப்படின்னு சொல்லி. அவங்க அழுவல. பெண்கள் அம்மாவிடம் அழுதா அம்மா வந்து அவங்க கூட அழமாட்டாங்க. யோசிச்சு பாருங்களேன், அழமாட்டாங்க, ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்க கண்ணில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராது. அடுத்தது என்ன செய்யணும்? ஆனால் நம்ம அம்மா படித்த படிப்பும் 10வது கூட தாண்டி இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு படித்த படிப்பு டபுள் டிகிரி இருக்கும்.
யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட்டாக இருக்கும், ஸ்கூல் ஃபஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வாழ்க்கை இதுதான். புரியுதா உங்களுக்கு? அப்போ அம்மாக்கள் ஜெயிச்சாங்கன்னா படிக்காமல் எப்படி ஜெயிக்க முடியும்னா, வாழ்க்கைன்ற பாடத்தை படிக்கும்போது பார்த்து பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு கட்டத்தையும் நின்று அந்த துன்பத்தை தாங்கி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாடத்தை படித்து ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு கட்டமாக பாஸ் ஆகி பாஸ் ஆகி பாஸ் ஆகி இங்கே வந்தாங்க. புரியுதா? இதை தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடமாக இருக்குது. ஸோ இந்த பாடத்தை புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணலாம், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதனால் கடவுள் எனக்கு பெரிய கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சி பயப்படவே வேண்டாம். அப்போ கடவுளை நான் உருகி கும்பிடுறேனே அப்படின்னா நீங்கள் உருகுறீங்க. எதை நினச்சி உருகுறீங்க தெரியுமா? எதை நினச்சி நீங்கள் உருகுறீங்க? மாணிக்க வாசகர் எப்படி வந்து உருகி உருகி கடவுளை பற்றி உருகுனாரோ அப்படி கடவுளை பார்த்து உருகி நீங்கள் அவர்கிட்ட பேசுனீங்களா? நம்மளுடைய கஷ்டத்தை நினைச்சு உருகுனீங்க. அங்க கூட கடவுளை தரிசிக்க போகல, கடவுளுக்கு நன்றி சொல்ல போகல, கடவுளோட புகழ உங்க நாக்கு வாய் பாடல. அங்க என்ன பண்ணீங்க? உங்களுடைய பிரச்சனைகளை திரும்ப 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 அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அப்போ கடவுளை உருகி பாடணும், மனதார துதிக்கணும். மனதார துதிக்கிறன்றது மனதார பிரச்சனைகளை எடுத்து சொல்வதற்காக இல்லை, அது ஒரு part. That's one of the part. உங்க பிரச்சனைகளை கடவுள்கிட்ட எடுத்து சொல்வதற்கு. நான் பிரச்சனைகளை கடவுள்கிட்ட எடுத்துட்டு சொல்லவே வேண்டாம்னு சொல்லலை. ஏன்னா அவரை தாண்டி வேற யாரும் என் பிரச்சனையை கேட்கல அப்படின்னும் போது அங்கேயும் சொல்லக்கூடாதுன்னா வேற யார்கிட்ட சொல்லுவான்? ஸோ அதை நான் சொல்லவே இல்லை. நீங்கள் சொல்லுங்க, தப்பே கிடையாது. ஆனால் ஒரு பார்ட்டாக இருக்கணும். இப்போ மீதி பார்ட் என்னப்பா அப்படின்னா, கடவுளை புகழுங்க, நன்றி செலுத்துங்க, எதிர்கால சிறப்பாக அமைச்சு தருவதற்காக அதை பேஸ் பண்ணி அவர்கிட்ட நன்றி மழை பொழியுங்கள், நன்றி மழை பொழியுங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து வாழ்க்கையில் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், கடவுளை நன்றியோட தேடுங்க. பிரச்சனைகளோட தேடுறது ஸ்டார்டிங்காக இருக்கட்டும், அதை வந்து ஒரு எல்கேஜி மாதிரி. ஆனால் அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். இப்போ சப்ஜெக்ட் மாறுது. இங்கே எல்கேஜியில் தூங்க வச்சாங்க நம்மளை, 12 மணிக்கு பெல் அடித்தாங்க, வீட்டை உட்கார விட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஜஸ்ட்டு அப்படியே ஜாலியாக சிரிப்போம், பேசுவோம், ப்ளே ஏதாவது சின்ன சின்ன இன்டோர் கேம்ஸ்லாம் இருக்கும், அதில் ஆட விடுவாங்க. ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இப்போ வந்து 12 மணிக்கு ஸ்கூல் கிடையாது, 4 மணிக்கு ஸ்கூல் முடியும்.
12:30 மணிக்கு பேக் எடுத்தால் பேக்கை வை, இன்னும் இருக்குது, என்ன விளையாட விடலன்னா இது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். சரி, ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் இன்னும் ஜாஸ்தி ஆகுது, 10th ஸ்டாண்டர்டில் இன்னும் ஜாஸ்தி ஆகுது. சிரித்து சிரித்து விளையாடுற பருவம் சீரியஸ் ஆகுது புக்கை பார்க்கும்போது. அப்போ பிரச்சனைக்காக கடவுளை தேடுறேன். எஸ், ஒரு ப்ரைமரி ஸ்கூலில் என்ன நடக்குதோ அங்கே. பட் அதுக்கப்புறம் ஹை ஸ்கூலுக்கு வர இப்போ நீ கடவுளை தேடுறது நன்றி சொல்வதற்காகவும் எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சு தருவதற்காகவும் என் வாழ்க்கையில் தொடர்ந்து எனக்கு நல்ல புத்தியை கொடுப்பதற்காகவும், ரைட்? அப்போது ப்ரைமரி ஸ்கூலில் இப்போ நீங்கள் 10வது படிக்கக்கூடிய இடத்துல ப்ரைமரி ஸ்கூலில் ஏ ஃபார் ஆப்பிளே படிச்சுட்டு இருக்கீங்களே, அடுத்தது கட்டத்துக்கு போக வேண்டாமா? இல்லை போக முடியாதா? இல்லை நீங்களாம் போகக்கூடாது, மற்றவங்க தான் போகணுமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். சிந்திக்கும் போது தான் நம்மளுடைய அந்த ஆரோக்கியமான சிந்தனைகள் வரும். ஏன் என்னால் வாழ முடியாதுன்ற கேள்விகளை உங்களுக்குள்ளே எழுப்பும்போது தான் வாழ்வதற்கு உண்டான ஒரு பதிலும் உங்களை வந்து சேரும். ரைட்டா? பதில் அப்போ தான் வந்து சேரும். இல்லைன்னா நோ ஆன்சர். கேள்வி மட்டும் இருக்கும், பதில் இல்லை. ஸோ பதில் கிடைச்சாதானே அடுத்ததுக்கு நம்ம போக முடியும். ஸோ ஆன்சர் இல்லை, அப்போ கேள்வி மட்டும்தான் இருக்குது. நிறைய பேருக்கு ஏன் என் வாழ்க்கையில் வாழ முடியாதுன்ற கேள்வியை தாண்டி என் வாழ்க்கை இப்படி தொலைஞ்சிடுச்சேன்னு சொல்லி தான் இருக்குது. இது கேள்வியே கேட்கல, நீங்கள் பதில் சொல்கிறீங்க. பட் கேள்வி வந்து ஏன் என் வாழ்க்கையில் வாழ முடியாது, இதை எத்தனை பேர் கேள்விகள் கேட்டிருக்கீங்க? உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனையை பார்த்து ஏன் என்னால் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாதுன்னு எத்தனை பேர் எத்தனை தடவை கேட்டிருப்பீங்க? இன்னும் எத்தனை பேர் எனக்கு இப்படி பிரச்சனை வந்துடுச்சேன்னு சொல்லி தலையில கையை வச்சுக்கிட்டு கவலையோடு உட்காந்துருப்பீங்க? இதில் ரெண்டாம் தரமாக இருக்கக்கூடிய மக்கள் தான் ஜாஸ்தி. எனக்கு ஏன்பா இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு, நான் என்னப்பா தப்பு பண்ணேன், அதாவது எனக்கு ஏன்பா இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு, நான் என்னப்பா தப்பு பண்ணேன், எந்த பதில் தான் இருக்கு, இது கேள்வியே இல்லை. அப்போ ஏன் எனக்கு பிரச்சனை வந்துச்சு, என்னால் சமாளிக்க முடியாதா, இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம் நான் தான், இதை நான் சரி பண்ண முடியாதா, ஏன் முடியாதுன்னு கேள்வி கேட்கும்போது தான் அந்த ப்ராப்ளத்துடைய ஆரம்பத்தில் இருந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி நம்ம சாயப்பா காட்சி அளிப்பார். இது கண்ணுக்கு முன்னாடி சாயப்பா ஒவ்வொரு இடத்துல காட்சியளிப்பார். நீங்க போன, இங்கே வந்த, இதை செஞ்ச, இதை இப்படி செஞ்சதால இப்படி பிரச்சனை, ஓகே, இப்போ இதை பிரச்சனையால என்ன பண்ண, ஒரு நல்ல பாடத்தை நீ கற்றுக்கிட்ட.
நல்ல பாடத்தை you should learn. எப்படி? பேஸ்ட் ஆன் your problem. உன்னோட பிரச்சனையை அடிப்படையாக வச்சு ஒரு நல்ல பாடத்தை இங்கே கற்றுக்க முடியும். அதான் சொல்லுவாங்களே, பல சோதனைகளை தாண்டினாதான் அச்சீவ் பண்ண முடியும் லைஃப்பில். அது இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. நிறைய கஷ்டப்பட்டவன் தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். ஏன்னா அவன் அந்த பாடத்தை படிக்கிறான். இந்த அன்னப்பறவை தெரியுமா? அன்னப்பறவை அது என்ன பண்ணுதுன்னா, ஒரே ஒரு விஷயந்தான், ஒரே ஒரு விஷயம். பாலும் தண்ணியும் ஒன்றா வச்சா பாலை மட்டும் எடுத்துக்கிட்டு தண்ணியை விட்டுடுமா. அது போலதான் துன்பத்தை விட்டுடுங்க, துன்பம் கத்து கொடுத்த பாடத்தை எடுங்க. அது ஞானமா கூட இருக்கலாம். அப்போ அந்த பாடத்தை எடுக்கிறவங்க தான் நாமளா இருக்கணும். அன்பே சாயில பெரிய சாட்சியா எங்க விளங்கணும் அப்படின்னு ஒவ்வொரு சாய்ராம்ஸும் நினைங்க. முதல்ல நினைக்கணும், ரைட்டா? முதல்ல என்னது நினைக்கணும், அதுக்கு அப்புறமா தான் செயல்படுத்தவே முடியும். இங்க 100% தேர்ச்சியை நோக்கி தான் இந்த அன்பே சாய் பள்ளிக்கூடம் போய்கிட்டே இருக்குது. பாடத்தை கவனமாக படிக்கணும். பாடத்தில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயத்தையும் ஒன்றும் விடாம செஞ்சு முடிக்கணும். இதுதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய கட்டளை. இதுதான் அன்பே சாயோடைய சட்டம். என்ன? வாழ்க்கையில ஜெயிக்கணும். எத்தனையோ பேர் நம்மளை காரி துப்பிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம விட்டுற முடியுமா என்ன? அதுக்காக திருப்பி அவங்கள காரி துப்பணும் அப்படின்ற ஒரு மோசமான மனநிலையை நீங்க இருக்கணும் அப்படின்னு இங்க சொல்ல வரல. வாழக்கூடிய இடத்துல நாம வாழாம இருக்கிறதால பிறர் நம் மீது மோசமாக விமர்சனம் பண்றாங்களே, அந்த விமர்சனத்தை பார்த்து பயந்து அழுதுகிட்டு இருக்கணுமா? இல்லை நாம செயல்கள் மூலமா நாம யாருன்னு இந்த உலகத்துக்கு கிடையாது, கடவுளுக்கு கிடையாது, யாருன்னு நமக்குள்ள நாம காட்டணுமா? யோசிச்சு பாருங்க. நாம நம்மளை மதிக்கலைன்னா பிறர் எப்படி மதிப்பார்கள்? அதனாலதான் சொல்றேன், நேத்து நைட்டு கொடுத்த பதிவுல கூட சூடும் சொரணையும் எல்லா உயிரோட இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் இருக்குது.
அது ஏதாவது யோசிச்சாதான் அது வெளிப்படும். என்ன யோசிக்கணும்? வாழ்க்கையோட வளர்ச்சி. என்ன யோசிக்கணும்? வாழ்க்கையோட உயர்ந்தப்பட்ட தத்துவங்கள். இந்த மோசமான தத்துவங்களை, அதாவது நிறைய பார்த்தீங்கன்னா மோசமான தத்துவங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ பல விஷயங்களை நாம் சிந்திச்சு தான் செயல்படணும். முதல்ல சிந்திக்கணும், முதல்ல சிந்திக்கணும், அதுக்கு அப்புறமா செயல்படணும். சிந்திக்காம செயல்பட்டதால வந்த பிரச்சனைகள் தான் மற்றவர்கள் நம்மளை கேவலமா நினைக்கிறது, மற்றவங்க நம்மளை அசிங்கமா நினைக்கிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தாவே ஐயோ இவரை பார்த்துட்டோமா அவ்வளோதான் அப்படின்ற அளவுக்கு நாம் இங்கே மோசமாக இருக்கிறோம். ஸோ இது எத்தனை பேரோட வாழ்க்கையில் நடந்திருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லா தெளிவாகவே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே ஓப்பனாக இருந்துட்டா நாம் மனசில் இருக்கக்கூடிய பாரம் குறையும். எஸ், நான் அப்படிதான், நீ என்ன சொல்றது, எஸ் நான் அப்படிதான், அவ்வளோதான். ஏன்னா அந்த இமேஜை காப்பாற்றுறதுக்காகவே நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த இமேஜை காப்பாற்றணுன்றதுக்காகவே நிறைய வந்து நம்மளை நாம மாற்றிக்கிட்டு இருக்கோம். முடியுன்றத முடியும்னு சொல்லி, முடியாதுன்றத முடியாதுன்னு சொல்லிட்டு போனால் பிரச்சனையே இல்லை. ஆமாப்பா எனக்கு தெரியாது, என்ன நடப்பது, இல்லை இல்லை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது தான் தெரிஞ்சிக்காத ஒரு விஷயத்த இது வரைக்கும் நமக்கு அந்த விஷயமே தெரியாது. ஆனால் அதை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம மனசு எவ்வளோ தெரியுமா பிரச்சனையாகுது. மனசில் அமைதி இல்லாமல் இருப்பதற்கு காரணமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். அதையும் தாண்டி முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புங்க. வெற்றி கிடைக்கிற வரைக்கும் முயற்சி செய்வேன் அப்படின்னு சொல்லுங்க. வெற்றி கிடைக்கிற வரைக்கும் முயற்சி தொடரும். இது உங்களால சொல்ல முடியுமா? கமெண்ட்ல சொல்றீங்களா? நான் 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். புதையல் இங்க கிடைக்குதுன்னு ஒருத்தவங்க சொல்லும்போது 70 அடி தோண்டி கிடைக்கல. அடுத்தது ஒருத்தன் வந்தான் 10 அடியில. அதுக்கு மாறுபட்ட விமர்சனம் வந்தது. இல்லை இவனுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு இருக்கிறதால இவனுக்கு கிடைக்கல, அவனுக்கு கிடைக்கும் அப்படின்றதால அவனுக்கு கிடைச்சதுன்னு. எவன் தோண்டினாலும் அது கிடைக்கும், அது வந்து மாயமலம் போயிடாது. இதுதான் நம்ம வாழ்க்கையில பெரிய தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முயற்சிகள் நம்ம முழுவதுமாக செய்யல. ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா நீங்க முழுவதுமா அதுல செய்யலன்னு அர்த்தம். நீங்க செஞ்சது எல்லாம் அது கிடைக்குன்ற மாதிரி இல்லை, ஏனோ தானோன்னு செஞ்சீங்க.
கிடைக்குன்ற நம்பிக்கையில் அந்த குழியை தோண்டின நீங்கள் முயற்சி, அந்த புதையல் கிடைக்கிற வரைக்கும் நான் தோண்டுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த புதையல் 70 அடியிலக்குள்ளே இதாக இருக்கும். நீங்கள் 40 அடிக்கு மேலே தோண்டும் போது எங்கே கிடைக்க போகுது? இன்னும் 10 அடி தோண்டி பார்க்கலாம், இன்னும் 10 அடி தோண்டி பார்க்கலாம், இன்னும் 10 அடி தோண்டி பார்க்கலாம், ஏன் இன்னும் 10 அடி தோண்டி பார்க்கலாம். அப்போ 70 அடி தோண்டும் போது கிடைக்கல, அடப்போ அப்படின்ட்டு முடியாச்சு, போயாச்சு. அது மூடக்கூட இல்லை, போயாச்சு. வந்தவன் பார்த்தான், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினைச்சான், தோண்டுனான், எடுத்துட்டு போயிட்டான், அவ்வளோதான். அப்போ நம்ம லைஃப்பில் நிறைய பிரச்சனைகளை பார்க்கணும்ல. முதல்ல அந்த மாதிரியான எண்ணத்தை தான் மாற்றணும். முயற்சி கிடைக்கிற வரைக்கும், வெற்றி கிடைக்கிற வரைக்கும் நான் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இதை மனசில் வச்சிங்கன்னா ஸோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். கிடைக்காதது அப்படின்றது எதுவுமே இல்லை. ஆனால் அது கிடைக்குதா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் செய்யணும், எதுவாக இருந்தாலும். ரைட்டா? அது கிடைக்குதா இல்லையா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்துல முயற்சி செய். கிடைக்காது அப்படின்னா முயற்சி செய்யறதை நிறுத்திடு, வேற ஏதோ முயற்சி செய். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றும் இல்லை, நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நமக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்த நடக்கணும், முயற்சி செய்தால் நடக்கும் அப்படின்னு. அப்போது ஒரே ஒரு விஷயம் எடுத்தவொடனே சொல்லிட்டேன், சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்த நடக்கும்னு நினைக்கிறதால தான் நிறைய பேருக்கு நடக்க மாட்டேங்குது. புரியுதா? ஸோ எது நமக்கு கிட்ட இருக்குது, எது நம்ம மனசுல ஓகே கிடைக்குன்னு தோணுதுன்றத அமைதியான முறையில் இருந்து தான் அதை பெறவே முடியும். ஸோ எமோஷ்னலாக முடிவு பண்ணிடக்கூடாது. எமோஷ்னலாக முடிவு பண்ணிட்டா அதனுடைய அர்த்தமே வேற மாதிரி போயிடும். ஸோ எமோஷ்னலாக இருக்கக்கூடாது. அப்போ அமைதியான முறையில் சரி ஓகே இது நமக்கு கிடைக்குமா, இந்த மாதிரி வாழ்க்கை. அதாவது <clears throat> 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் கணவர் பிரிஞ்சு போயிருப்பாங்க, இல்லை மனைவி பிரிஞ்சு போயிருப்பாங்க. இப்போது அவங்க வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த 10 வருஷத்தில் அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க உங்களை நினைப்பாங்களா? நினைப்பாங்க, நினைக்காமலாம் இருக்க மாட்டாங்க, நினைப்பாங்க. ஸோ நினைக்கிறதால வாழ்ந்துடுவாங்கன்னு சொல்லிட முடியாதுல்ல, புரியுதா? நினைச்சதால வாழ்ந்துடுவாங்கன்னு சொல்லிட முடியாது. ஸோ எல்லாமே நினைப்பாங்க, எல்லாருக்குமே நினைப்பாங்க. ஸ்கூலில் என் கூட படித்த ஒரு பையனை இப்போ நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அப்போது எனக்கு இன்னும் க்ளோஸாக இருக்கிறவங்கள நான் நினைக்காம இருப்பேனா? நினைக்கலாம், கண்டிப்பாக நினைக்கலாம். அப்போ நினைக்கிறதெல்லாம் நடக்குமா? அதுதான் பிரச்சனை. நினைக்கிறதுக்கெல்லாம் நடக்கணும் அப்படின்னு கடவுள் சொல்லவே இல்லை. எது இயல்பாக உனக்கு வருதோ, எது இயல்பாக உனக்கு கிடைக்குதோ அதை நீ முயற்சி பண்ணு, அது உனக்கு கிடைச்சிடும்.
ஸோ கிடைக்காத ஒன்றுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காத, கிடைச்ச ஒன்றை பயன்படுத்திக்கோ. அது உன் வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு கூடும், எல்லாமும் கூடும். கூடாததுன்றது எதுவுமே இல்லைன்னு சொன்னாலும் ஒரு சில விஷயத்த நாம் எப்படி முடிவு பண்ணி வச்சிருக்கோன்றதை பொறுத்து. அப்போ எமோஷ்னலாக நம்ம முடிவு பண்ணிட்டோன்னா முடிஞ்சிடுச்சு. சில இடத்துல வந்து ஏமாற்றம் கூட ஜாஸ்தியாகும், ஏமாற்றமே ஜாஸ்தியாகும். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நான் ஒரு பெரிய விஷயத்தை எதிர்பார்த்தேங்க, ஆனால் அது கிடைச்சிருன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது, ஆனால் கிடைக்கல, அதுக்கப்புறம் வேற ஒன்று கிடைச்சது அப்படின்னாங்க. அப்போது கிடைக்காத விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கிறத விட கிடைச்ச ஒரு விஷயத்தை சிறப்பாக்கிக்கிறது முயற்சி பண்ணால் அது இன்னும் ஈஸியாக இருக்கும்ல. அப்போது எல்லா இடத்துலையும் எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை நிச்சயமாக தருது, அதில் சம்பந்தமே இல்லை. எதிர்பார்ப்பு நிச்சயமாக ஏமாற்றத்தை தருது. அப்போ எதிர்பார்ப்பது தப்பா அப்படின்னு கேட்க வேண்டாம். எதிர்பார்த்தது நடக்கணும்னா அதற்கு உண்டான ஏதாவது ஒரு சில சிக்னல்ஸ் அங்கே கிடைக்குதான்னு நம்ம பார்க்கணும். அப்போ சிக்னல்ஸ் கிடைச்சதுன்னா அதுக்கு உண்டான முயற்சிகளை உழைப்புகளை நம்ம செய்யலாம். ஸோ சிக்னலே இல்லை. ஸோ சிக்னல் இல்லாதப்போ எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும்? அப்போ வேற ஒன்று இருக்குது, அதன் மேலே நம்ம பார்வை பட்டுச்சுன்னா அது நமக்கு ஏற்றதா அமையும். புரியுதா உங்களுக்கு? கடவுளால் எல்லாம் முடியும், ரைட். அதுக்கு கர்மாவும் அதுக்கு வழிவகுக்கணும். ஆசைப்பட்டது எல்லாம் இங்கே எல்லாருக்கும் நடந்துறது இல்லை. எனக்கும் ஆசைகள் நிறைய இருந்திருக்கலாம், எனக்கு இப்போ இல்லை. ஏன்னா நிறைய பாடத்தை படித்ததால அந்த ஆசை அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தாவே அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய துன்பத்தை தான் நான் பார்க்குறேன். அதனால கடவுள் விட்ட வழி என்னவோ அதுவே எமது வழி. இப்போ கடவுள் ஒரு விஷயத்த முடிவு பண்றாருன்னா அது நிச்சயமா நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிறுத்துவார். அதில் எந்த தப்புமே இல்லை. அது அந்த மாதிரியான மனநிலை நம்மக்கிட்ட இருக்கணும். அவர் நிச்சயமா தப்பு செய்ய மாட்டார். நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நிறுத்துறார் அப்படின்னா அது கடவுளால தான் நிறுத்தப்பட்டதான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நமக்கு அந்த அறிவு தேவைப்படுது. அறிவு அதுக்கு தான் தேவைப்படுது. அதனால தான் சொல்லுவாங்க பெரியவங்க, எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்த்து உன்னுடைய வாழ்க்கையை நீ அழிச்சிக்காத. உனக்கு என்ன இருக்குதோ அதை நீ உருவாக்கு, முயற்சி செய். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கையில் சிறப்பான தருணங்கள் நிச்சயமாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பெரியவங்க சொன்ன பெருமாள் சொன்ன மாதிரின்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க.
ஸோ பெரியவங்க சொன்னால் அது பெருமாள் சொன்ன மாதிரி தான். ஆனால் இதை நாம் புரிஞ்சிக்காம நாம் எங்கேயோ ஓடுறோம், அலைகிறோம், கை வலிக்குது, கால் வலிக்குது, முட்டு வலிக்குது, போராட்டங்கள் போராடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் தினந்தோறும் தோத்துக்கிட்டு இருக்கோம். இதில் இருந்த ஒரு விடுதலையை கடவுள் கொடுக்கணும்னா இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயத்தை முழுவதுமாக கவனித்து பாருங்க. இனி ஓடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டமும் போராடக்கூடிய ஒரு ஒரு போராட்டமும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மலர்ச்சியையும் அள்ளி தருவது நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.